ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மனசில் என்ன பெரிய தோனி நினப்பா, ஏன்டா உயிர் எடுக்கிற அப்படிங்கிற மாதிரி kl rahul பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து களத்திலே வந்து திட்டியிருக்காரு. அதற்கு வந்து ராகுல் பண்ண ஒரு பெரிய தப்பு வந்து காரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாவது ஓடிஐ கேமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஓடியை விட ரெண்டாவது ஓடிஐயில் வந்து இங்கிலாந்து வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஓரளவுக்கு எல்லாருமே நல்ல ஒரு கான்ட்ரிபியூட் வந்து கொடுத்துட்ருக்காங்க, நல்லா ஆடிட்டுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஓப்பனர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபில் சால்ட் வந்து 26 ரன்னும் பென் டக்கெட் வந்து 65 ரன்னும் அடிச்சிருப்பாங்க. அடுத்து வந்த ரூட்டு பார்த்தீங்க அப்படின்னா அரை சதம் வந்து அடிச்சிருப்பார். அதேமாதிரி ஹாரி ப்ரூக்கு, பட்லர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 30+ ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. ஓரளவுக்கு வந்து எல்லாருமே வந்து நல்லா சிறப்பாக வந்து ஆடிருப்பாங்கன்னு சொல்லலாம். இன்னொரு புறம் வந்து நம்ம இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா 6 பவுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. முகமது ஷமி, இப்போ வேகப்பந்து வீச்சுன்னு எடுத்துக்கிட்டோன்னா ஷமி, ஹர்ஷித் ராணா, hardik pandya அப்படின்னு 3 பிளேயர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸ்பின்னர்ஸ்னு பார்த்தோன்னா வருண் சக்கரவர்த்தி, ரவீந்திர jadeja, அக்சர் பட்டேல் இவங்களை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதில் வந்து ஸ்பின்னர்ஸ் ஓவரில் வந்து அதிகமான ரன்கள் வந்து போகலை. வேகப்பந்து வீச்சாளர்கள் ஓரளவுக்கு ஸ்பின்னர்ஸோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ரன்களை வந்து விட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் வருண் சக்கரவர்த்தி வந்து ஒரு 33 வயசில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஓடியில் டெபியூட் வந்து பண்ணுறாரு. நல்ல ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த வாய்ப்பை அவர் வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னா ஒருவேளை சாம்பியன்ஸ் ட்ராஃபிலே அவர் ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கும். இப்போ இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா 8 ஓவர் வந்து வருணும் போட்டிருப்பாங்க, jadeja வும் போட்டிருப்பாங்க. ரெண்டு பேரும் தலா ஒரு விக்கெட் எடுத்திருப்பாங்க. அதில் jadeja பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான ரன்களை விட்டு கொடுத்துருப்பார். 8 ஓவரில் 30 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்துருப்பாரு. வருண் சக்கரவர்த்தி 39 ரன்களை விட்டு கொடுத்துருப்பார். அப்போ வந்து இந்த இடத்துல வந்து jadeja வந்து ஸ்கோர் பண்ணிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ யூஸ்வலாக jadeja அக்சர் பட்டேல் சொதப்பி வருண் சக்கரவர்த்தி வந்து டாப்பில் வந்தார்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அதுக்கான வாய்ப்பு வந்து jadeja கொடுக்கல, பட் அக்சர் பட்டேல் வந்து கொடுத்தாரு. ஏன்னா வந்து ஒரு கைக்கு வந்து ஈஸியான கேட்ச் அக்சர் பட்டேல் வந்து ட்ராப் பண்ணார். அதேமாரி வந்து 5 ஓவர்லேயே அதிகமான ரன்களை வந்து விட்டு கொடுத்தாரு. ஸோ அக்சர் பட்டேல் இந்த மாதிரி வந்து சொதப்பினப்ப நமக்கு வந்து jadeja வும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுனால வருண் வந்து பெருசாக வந்து வெளியே வந்து தெரியலை. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலாந்து சைட்லேருந்து எடுத்துக்கிட்டோன்னா ரூட்டு, டக்கெட்டு ரெண்டு பேருமே வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டிருப்பாங்க. இதில் வந்து ரூட்டுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிதுங்க. அதாவது வந்து ஒரு LBW, அதில் வந்து பால் வந்து கரெக்டாக ஸ்டெம்பில் தான் போய் வந்து பட்டுச்சு. அப்போ அதில் வந்து நடுவர் வந்து அவுட் வந்து கொடுக்கல. ஆனால் வந்து ரிவ்யூக்கு வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து முடிவு எடுத்திருப்பார். அப்போ குறுக்க பூந்தது வந்து இந்த kl rahul தான். ராகுலை பொறுத்த வரைக்கும் விக்கெட் கீப்பிங்கில் பலரும் வந்து அவர் வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. திரும்ப வந்து ரிஷப் பண்டே வந்து கொண்டு வாங்க, ரிஷப் பண்ட் கூடலாம் வந்து கீப்பிங்கில் நீங்கள் வந்து ராகுலை வந்து கம்பேரே பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ராகுல் வந்து நிறையா மிஸ்ஃபீல்டு வந்து பண்ணுறாரு, கைக்கு வர பாலை வந்து மிஸ் பண்ணிடுறாரு, பேக்கில் வந்து நிறையா ஃபோர் வந்து கொடுக்குறாரு. இப்போ அந்த மாதிரி இடங்களில் வந்து ரிஷப் பண்ட் இருந்திருந்தார் அப்படின்னா ஜம்ப் பண்ணி பாலை பிடிச்சி ஓரளவு ஃபோர் வந்து சேவ் பண்ணிடுவார். ஆனால் வந்து ராகுல் அந்த மாதிரி பண்ண மாட்டார். ஸோ கீப்பிங்கில் தொடர்ந்து வந்து சொதப்பிட்டு இருக்காரு. இப்போ அந்த மாதிரி தான் வந்து ரூட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரிவ்யூ வந்து போக வேணாம், இது வந்து ரிவ்யூ போனால் வந்து not out தான், பால் வந்து ஸ்டெம்ப் லைனில் இல்லை, பால் வெளில போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ரோஹிட்டும் வந்து சரி கீப்பர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பி வேணாம் அப்படிங்கிற மாதிரி தவிர்த்திருப்பார். ஆனால் ரிப்ளைல பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா கிளியராக வந்து பால் வந்து ஸ்டம்பில் வந்து பட்டிருக்கும். ரிவ்யூ போயிருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ரூட்டை வந்து அவுட் ஆக்கியிருக்கலாம். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிது. ஆனால் அதை வந்து kl rahul மிஸ் ஆயிருச்சு. இப்போ ரூட் வந்து 50-ஏ வந்து போட்டார். அப்போ அந்த சமயம் தான் பார்த்தீங்கன்னா மனசில் என்ன பெரிய தோனி நினப்பா, ஏன்டா படுத்துற, பேசாமல் ரிவ்யூக்கு வந்து போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து kl rahul வந்து திட்டியிருப்பார். ஸோ ராகுல் பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங்லேயும் வந்து சொதப்புறாரு, இன்னொரு பக்கம் வந்து கீப்பிங்லேயும் வந்து சொதப்புறாரு. ரிவ்யூ எடுக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து சாதகமாக இல்லாமல் பாதகமான விஷயத்தை தான் ராகுல் தொடர்ந்து வந்து செஞ்சிட்ருக்காரு. நன்றி.